அனைவருக்கும் வணக்கம். தமிழம் வலையொலி. இன்று நம்ம பார்க்க இருக்கின்றது, இப்போதைக்கு நம்ம பார்க்க இருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையினுடைய மூணு மணி நிலவரத்தினுடைய கணக்கீடு. நாம் தமிழர் கட்சி வந்து நாற்பது தொகுதிகளிலும் பெற்ற வாக்குகள், அது குறித்தான அது ஏற்கனவே நம்ம ஒரு மணிக்கான அந்த இதில் நம்ம பார்த்துருக்குறோம், என்னென்ன தொகுதி என்ன மாதிரியான போக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இணையதளத்துலேயும் சரி, அந்த தேர்தல் ஆணையம் வந்து அப்டேட் செய்கின்ற அந்த அப்டேட்லேயும் சரி, இந்த ஒரு மணிலேருந்து இரண்டு மணிக்கு வரலையும் உணவு இடைவேளை வந்து விடுவாங்க. அந்த உணவு இடைவேளையினால் அந்த வாக்கு எண்ணிக்கையானது தாமதப்படும், அதாவது அந்த ஒரு மணி நேரம் தாமதப்படும். இப்போதைக்கு மூணு மணி வரலையும் நடந்த அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் ஐம்பத்தி ஓரு சதவீத வாக்குகளை எண்ணி முடி முடிச்சிருக்கு. ஐம்பத்தி ஓரு சதவீத வாக்குகளை, அதாவது பதிவான வாக்குகளில் ஐம்பத்தி ஓரு சதவீத வாக்குகளை எண்ணி முடிச்சிருக்கு. தூத்துக்குடி தொகுதியானது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு கனிமொழி அவர்கள் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்கு. மீதி எல்லா தொகுதிகளிலும் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நான் சொன்ன மாதிரி இந்த பதிவான வாக்குகளில் ஐம்பத்தி ஓரு சதவீத வாக்குகளை மூணு மணி வரலையும் எண்ணி முடிச்சிருக்கு. இன்னும் போக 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 அந்த அதாவது அப்டேட்டு வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வந்து சில தொகுதிகளை வந்து முன்னணி, அதாவது முதலாவது இருக்கின்ற, இரண்டாவது இருக்கின்ற அந்த வேட்பாளர்களுடைய வாக்குகளை மட்டும் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. மற்ற வேட்பாளர்கள் சரி இவங்க பின்னாடி இருக்கிறவங்கன்னு பின்னாடி அப்டேட் பண்ணுவோம், அது மாதிரியான சூழல் இருக்கும். அது மாதிரியான சூழல்லையே நாம் தமிழர் கட்சி இந்த முக்கியமான இடத்தை, அதாவது ஐம்பது சதவீத வாக்குப்பதிவு, அதாவது வாக்கு எண்ணிக்கை முடிவு பெற்ற இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி பதிவு செய்திருக்கின்ற, அதாவது தன்னுடைய பங்காக பதிவு செய்திருக்கின்ற வாக்குகளின் எண்ணிக்கை மொத்தம் இருபத்தி ஒரு லட்சத்தை வந்து தொட்டு இருக்கிறது. தொட்டிருக்கிறதுன்னா தாண்டி இருக்குது. இதில் வந்து குறிப்பாக வந்து என்ன சதவீதங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இப்போ மொத்தமாக மொத்தமாக பார்த்திங்கன்னா நான்கு முதல் ஐந்து ஐந்து தொகுதிகளில் ஏற்கனவே அறி அந்த அப்டேட் பண்ண அந்த இடத்துல வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளை தாண்டி இருக்குது. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளை தாண்டி இருக்கின்றது. தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ரெக்கார்டிலேயே வந்து ஒரு லட்சம் வாக்குகளை ஆறு தொகுதிகள் மேலே தாண்டி இருக்கின்றது. இன்னும் தொலைபேசி அழைப்பு வழியாக எங்கெங்கே என்னென்ன வாக்கு பதிவு நடந்திருக்குன்னு நம்ம கேட்கும் பொழுது டெல்டா மாவட்டங்களாக கருதப்படுகின்ற தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த மூணு தொகுதியுமே ஒரு லட்சம் வாக்குகளை வந்து கடந்து வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சம் வாக்குகளை தாண்டி பெற்று வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற ப பதில் வந்து அங்கிருந்து வந்தது. இதில் நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகப்படியாக தூத்துக்குடி தூத்துக்குடி ஈரோடு இன்னும் இரண்டு தொகுதிகள் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளை தாண்டி இருக்கின்றது. நம்ம மத்தியானம் பார்க்கும் பொழுது சராசரியாக நாற்பது ஆயிரங்களை தொட்ட எல்லா இடங்களும் இப்பொழுது அறுபதாயிரத்திலிருந்து எழுபத்தி அஞ்சாயிரம் அளவிற்கான வாக்கு எண்ணிக்கையை தொட்டிருக்கின்றது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முழுமையாக, அதாவது மிக அதிக அளவில் வந்து பதினோரு சுற்றுகள் எண்ணி முடிக்கப்பட்டிருக்கு. மிக குறைந்த அளவில் பார்த்தீங்கன்னா ஏழு சுற்றுகள் எண்ணி முடிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்லாம் இப்போ மத்திய சென்னை, தென் சென்னை இது மாதிரி இடங்கள்லாம் ஏழு சுற்றுகள் எண்ணி முடிக்கப்பட்டு அதற்கான வாக்கு பதிவு விவரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல் சேலத்திலையும் ஏழு சுற்றுகள் எண்ணி முடிக்கப்பட்டு அதற்கான வாக்கு விவரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ மொத்தமாக நம்ம பார்ப்போம் இல்லையா, அதாவது கவுண்டட் ஓட்ஸ் இதுவரையிலையுமே எண்ணி முடிக்கப்பட்ட வாக்கு, அதாவது பதிவு செய்யப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் எத்தனை சதவீதத்தை எண்ணி முடிச்சிருக்காங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு சதவீதங்களை எண்ணி முடிச்சிருக்கிறாங்க. இந்த எண்ணி முடிக்கப்பட்ட வாக்குகளில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் வந்து இருபத்தி ஓரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குகளை இதுவரையிலையும் பெற்றிருக்கு. இருபத்தி ஓரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குகளை பெற்றிருக்கு. ஓவரால், அதாவது நம்ம மொத்த பதிவான வாக்குகளில் மொத்தமாக பதிவாயிருக்கும் இல்லையா, இதுவரையிலையும் பதிவான வாக்குகளில் இதுவரையிலையும் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள்னால் க்ளோஸ் the packet அஞ்சு சதவீதத்தை தொட்டிருக்கு. நான் நல்லா புரிஞ்சுக்கணும், இதாவது பதிவு செய்யப்பட்ட வாக்குகளில் நாம் தமிழர் கட்சி ஐம்பது சதவீதம் எண்ணி முடிக்கப்பட்ட நிலையில், ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் எண்ணி முடிக்கப்பட்ட நிலையில் எவ்வளவு சதவீதம்னா நியர்லி ஃபைவ் பர்சன்டை தொட்டிருக்கு. ஐம்பது சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்தை எண்ணி முடிக்கும் பொழுது five percent, nearly five percent, நாலு புள்ளி ஒம்பது எட்டு பர்சன்டேஜை தொட்டிருக்கு. அப்போ இன்னும் ஐம்பது சதவீத வாக்குகள் எண்ணப்பட வேண்டியிருக்குது. சரி, எண்ணி முடிக்கப்பட்ட மற்றவர்களில் எண்ணி முடிக்கப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிற வாக்கு சதவீதம் என்னன்னா ஒம்பது புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம். ஒம்பது புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம். இந்த சதவீதங்கள் அதாவது ஏன் இவ்வளவு குறையுது? ஒரு மணிக்கு நம்ம பன்னெண்டு சதவீதம் இருந்தோம், மூணு மணிக்கு வந்து ஒம்பது புள்ளி ரெண்டு ஏழு சதவீதமாக இருக்கே அப்படின்னு சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, ஏற்கனவே அந்த முன்னிலையில் இருக்கிறவங்க, முதலாவது இருக்கிறவங்க, இரண்டாவது இருக்கிறவங்க இருக்கிறவங்களுடைய வாக்குகளை பதிவு செய்து ஒவ்வொரு ரவுண்டுக்கும் அப்டேட் பண்ணும் பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வாக்குகளையும் பதிவு செய்து அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த செய்தி நிறுவனங்கள் வெளியிடுது இல்லையா, செய்தி நிறுவனங்கள் வெளியிடும் பொழுது என்னென்னா யார் ஃப்ரெண்டு பார்ட்டியோ ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டை மட்டும் ஃப்ரீக்வெண்ட்டாக அப்டேட் பண்ணும், உடனே உடனே அப்டேட் பண்ணும்.
ஈவன் தோ எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸை கொடுத்துருந்தா கூட மற்ற கட்சிகள், அதாவது ரெண்டாவது இடத்துலையோ மூணாவது இடத்துலையோ நாலாவது இடத்துலையோ மூணாவது இடத்துலையோ நாலாவது இடத்துலையோ இருக்கிற அந்த இதை வந்து என்ன பண்ணுன்னா ஒரு ரெண்டு சுற்றுக்கு அப்புறமேலுக்கு தான் அப்டேட் பண்ணும். இது எல்லா தேர்தல்லையும் நடக்கிறது தான், நம்மளை பார்க்கணும், பா பார்த்துருக்கிறது தான். அதே போல் இந்த ப்ரொஜெக்டர் ஸ்கோர், அதாவது பர்சன்டேஜ் ஸ்கோர் எப்படி போகும்னா, நம்ம மத்தியானத்தில் இருக்கிறத இருக்கும் பொழுது ஒரு அஞ்சு சதவீதம் வாங்கியிருந்தோம்னா முடிக்கும் பொழுது நம்ம பத்தை தாண்டி பன்னெண்டு, அதை மத்தியானம் வரலையும் அஞ்சு, அடுத்து மத்தியானத்துக்கு அஞ்சு தான் அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா அப்போ தான் வந்து நான் அப்டேட்டட்ஸ் கவுண்டட் ஓட்ஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுவாங்க. கடைசியில் வந்து எல்லாத்தையும் அப்டேட்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் நார்மலாகவே உங்களுடைய ப்ரொஜெக்டர் ஸ்கோர் வந்து அதிகமாயிரும். அப்போது இப்போது உள்ள நிலவரத்தின்படி பல சுற்றுகள் பல இடங்களில் நம்மளுக்கு அப்டேட் பண்ணாமல் இருந்து அது மீடியாவில் வெளியில் வந்து அந்த வாக்கு சதவீதத்தின் வாக்குகளின் அடிப்படையில் இருபத்தி ஓரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குகளை மூணு மணி நேர மூணு மணிக்கான நிலவரத்தின்படி தொட்டிருக்கிறோம். அதில் வந்து மொத்தமாக உள்ள பதிவு செய்த வாக்குப்ப வாக்குகளின் அடிப்படையில் வந்து ஐம்பது சதவீதம் ஓட்டு எண்ணிட்டு இருக்கும் பொழுதே நம்ம அஞ்சு சதவீத ஓட்டை பெற்றிருக்கிறோம். அதே போல் நம்ம இப்போ எண்ணி முடிக்கப்பட்ட வாக்கு எண்ணிக்கையில் நம்ம பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் ஒம்பது புள்ளி ரெண்டு ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறோம். இதுதான் நமது மூணாவது மூணு மணி நேரத்தினுடைய நிலையும் அப்டேட்டும். இன்னும் சொல்ல போனால் பல தொகுதிகளில், அதாவது நான் சொன்ன மாதிரி ஐந்து ஆறு தொகுதிகளுக்கு மேலே ஒரு லட்சம் வாக்குகளை நம்ம கடந்து நிற்கிறோம். இன்னும் பதிவு செய்யப்படாமல், அதாவது ஏற்கனவே அந்த வாக்கு எண்ணிக்கை நடக்கின்ற இடங்களில் வந்து பதிவு செய்யப்பட்டு அது வந்து நம்ம தொலைக்காட்சிகளில் அப்டேட் பண்ணாமல் இருக்கின்ற பல இடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு அலைபேசி வழியாகும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே ஒரு லட்சம் வாக்குகளை தாண்டி இருக்கு அப்படிங்கிறது தான். இன்னும் பல இடங்கள்ல இருந்து அழைப்பு வரும் பொழுது நம்ம எல்லா இடங்களிலும் உள்ள அந்த கோர்வையாக போக்கும் பொழுது நமக்கு நாம் எதிர்பார்த்த சதவீதத்தை உறுதியாக பெறுவோம் என்று நம்பிக்கை இருக்கின்றது. இந்த இடத்துலையும் நமக்கான வாக்கு சதவீதம் நம்ம அப்படியே ஸ்டேபிளாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம். முடியும் பொழுது மொத்த வாக்கு சதவீதங்களை பார்ப்போம். அடுத்ததாக ஆறு மணிக்கு என்ன நிலவரம், என்ன மாதிரியான நிலவரம் இருக்குது அப்படிங்கிற தொகுப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.